Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, விலகிச் செல்லும் Teenage பிள்ளைகள் பெற்றோர்களின் பரிதவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் நீயா நானால இந்த வாரம் வாரம் டிஸ்கஸ் பண்ணினாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பர்சனலாக இந்த டாபிக் ஏன் ரிலேட் ஆச்சுனாக்க, நான் வந்து குட்டியாக இருக்கும்போது குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணியிருக்கேன். எனக்கு டீனேஜ் போதும் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், டீனேஜ் க்ராஸ் பண்ணியும் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம அதை வந்து டிஸ்கஸ் பண்ணோன்னா யாருக்காவது ரெண்டு பேர்த்துக்கு உபயோகப்படுமே அப்படிங்கிறதுனால தான் இதை நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். எஸ், டீனேஜ் குழந்தைங்கள வந்து ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அது ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் தான். நம்ம குட்டியாக இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஐயோ இந்த குழந்தை எப்படா வந்து வளர்ந்தா பரவாயில்ல, கை குழந்தையா இருக்கும்போது நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒன்ஸ் டீனேஜ் வந்துருச்சுன்னா அதுக்குண்டான இது இருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து தனி ரூம் கேட்கும், அதுக்கப்புறம் அதுங்க ப்ரைவசின்னு இருக்கும். முன்னாடி நம்ம காலத்துலலாம், இதை மீனிங் நம்ம காலத்துலன்னா என்ன சொல்லுதுன்னா eighties nineties until two thousand வரைக்கும் நமக்கு இந்த செல்ஃபோன் எக்ஸ்போஷர் கிடையாது, நமக்கு வந்து இந்த தனி ரூம்ங்கிற கான்செப்ட் கிடையாது. இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா அப்பா கூட தான் நான் எங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ரூம் ரெண்டு ரூம் தான் இருக்கும். அதில் வந்து ஒரே பெட்ரூமில் தான் அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து நம்ம படுத்துருப்போம். நமக்கு அந்த ப்ரைவசிங்கிற கான்செப்ட் கிடையாது. செல்ஃபோன் இல்லாததுனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போய் வெளியில் இன்டராக்ட் பண்ணுவோம். திரும்பி வந்தால் அம்மா செஞ்சு கொடுக்குற சாப்பாடு, ஹோட்டலுங்கிற அவ்வளவா கிடையாது. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது. செல்ஃபோன் சீக்கிரமாகவே நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அது அது காலத்தின் கட்டாயம், நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் வந்து அதுக்குன்னு வந்து நான் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன், அவ்வளவுதான். ஸோ நம்ம டீனேஜர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னானாக்க, முடிஞ்ச அளவுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்களோட படிப்பு, எப்போ பார்த்தாலும் நீ என்ன படிக்கிற, நீ வந்து என் ஹோம்ஒர்க் செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இப்போ மாரல் போலீசிங் பண்ணிகிட்டே இருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஆஸ் அ ஃப்ரெ ஃப்ரெண்ட்லி அப்ரோச் தான் குழந்தைங்க கூட, டீனேஜ் குழந்தைங்க கூட ஒர்க் ஆகும். இது ஒவ்வொரு பேரண்டிங்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் பேரண்டிங்குள்ளெல்லாம் நான் வரவே விரும்பலை. இருந்தாலுமே நம்ம ஒவ்வொருத்தரோட பேரண்டிங்குமே ஒவ்வொருத்தர் ஒரு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் என் பையனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் பையன் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும், எல்லா படமும் பார்க்குற மூவிஸ் பிடிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கான்வர்சேஷன் நம்மக்கிட்ட வச்சுக்கும் போதே, டேய் இந்த மூவி பார்த்தியா, எப்படி இருந்தது, அந்த ஆக்டர் மாஸ் இல்லை அப்படின்னு சொன்னானாக்க அந்த டாப்பிக்கோடு தான் நான் வந்து அதுக்கப்புறம் படிப்பையும் லேஸாக டச் பண்ணுவேன். எப்போ பார்த்தாலும் படிப்பு எடுத்தது நீ படிச்சியா, நீ வந்து இது பண்ணினியா அப்படின்னா குழந்தைங்க கூட அந்த இன்டராக்ஷனே இருக்காது. நம்ம முதல்ல வந்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த காலத்தில் இல்லை, நம்ம அந்த காலத்தில் நமக்கு அந்த பேரண்டிங்லாம் ஒர்க் ஆச்சு. ஈவன் எங்கள் அம்மா அப்பாவே அப்படிலாம் கிடையாது. எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப வந்து பயங்கர ஜாலி டைப்பு. யார் வீட்டுக்கு வந்தாலும் வந்து சந்தேகம் அந்த மாதிரிலாம் எந்த விதமான இதுவும் கிடையாது எங்கள் அம்மா வந்து. அதனால எனக்கு ரொம்ப எங்கள் அம்மா அப்பா ரொம்ப வந்து எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வரணும்னு நினப்பாங்க. ஜஸ்ட் because எங்கள் அம்மா ரொம்ப வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப வந்து ஈஸி கோயிங். யார் வந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் ப அது பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு சாப்பாடு பிசைஞ்சு ஊட்டுறது அந்த மாதிரி பேரண்ட்ஸ் எனக்கு. நானும் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது இதெல்லாம் இந்த காலத்து குழந்தைங்கள்ட்ட எல்லாம் ஒர்க்கே ஆகாதுங்க. பொன் குழந்தைங்களும் சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்லி அப்ரோச் வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் வந்து இப் பரவாயில்ல பதினேழு பதினெட்டு வயசு கொ குழந்தையா இருந்தால் என்ன, நான் இப்போ வரைக்கும் என் குழந்தைங்களாம் எனக்கெல்லாம் இருபது வயசுக்கு மேலே குழந்தைங்க ஆனாலுமே ஸ்டில் இப்போ வரைக்கும் ஊர்லேருந்து வந்தாங்க படிக்கும்போது வந்தாங்கனாக்க அவங்களுக்கு நான் ஊட்டி விடுவேன் சாப்பாடெலாம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படி ஒன்றும் குழந்தைன்னா இப்படி தான் இருக்கணும், குழந்தைன்னா அப்படி அவங்க என்னதான் இருந்தாலும் நம்ம குழந்தைங்கங்க. அதுக்குன்னு அந்த இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்துட்டு இதை தான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. நான் என்னோடய பேரண்டிங் தான் ரைட்டுன்னு சொல்ல வரல. நானும் நிறையா வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஸ்ட்ரிக்டாக இருந்து ஒருத்தர் அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரகிள்ஸோடு தான் எல்லாருக்குமே அந்த டீனேஜுங்கும் போது அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி அப்ரோச் எல்லாம் பண்ணி பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு அந்த பொன் குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணும்போது அது வேறு விதமாக பண்ணணும். நம்ம சும்மா பசங்கள்கிட்ட பேசுகிறது எல்லாமே சந்தேகம் நீ அப்படின்லாம் பட முடியாது. இந்த காலத்துலலாம் எந்த காலத்தில் இருக்கோம் நம்ம நம்ம அப்படின்னா நம்ம வந்து இந்த காலத்தில் வாழவே முடியாது. அந்தந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பிடிச்ச டாபிக்ஸை ஃபஸ்ட்டு பேசணும். அவங்கள வாரத்துக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு போகணும், வெளியில் கூட்டிகிட்டு போகணும். அந்த டாபிக் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்துட்டு அந்த நீயா நானா நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். ஒரு பையன் வந்து சொல்லியிருப்பான், எப்போ பார்த்தாலும் அப்பா என்கிட்ட பேசினாலே வந்து என்ன படிப்பு சம்மந்தமாக இல்லாட்டினா பின்னாடி நான் என்ன கம்ப்யூட்டரில் பண்ணுறேன் அப்படின்னு பா மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அந்த குழந்த சொல்லியிருக்கும். சரி, அந்த மாதிரி ரொம்பவும் நம்ம மாரல் போலீசிங் பண்ண முடியாது. நீ இப்படி பண்ணு, இப்படி இது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் இல்லை. ஆனால் குழந்தைங்க கூட கட்டாயம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ஒவ்வொருத்த ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் அவசியம். அதே சமயத்தில் அந்த குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். மீன் வயல் குழந்தைங்களும் புரிஞ்சுக்கணும். அம்மா அப்பா கூட கொஞ்ச நேரம். இப்போ ஒரு அப்பா வந்து அந்த நீயா நானால சொல்லியிருப்பார், எனக்கு வந்து என் குழந்தைய ஹக் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, ஹக்கே பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தாலும் குழந்தைங்களுமே வந்து ஒரு ரூமில் வந்து எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டனா நல்லா சிரித்து எல்லாம் பேசுகிறீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஒரு அம்மாவை ஹக் பண்ணி ஒரு இது பண்ணம்மா நீ சமைச்சது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உங்கள் அப்பாட்ட அப்பா ஒரு வாக் போகலாமாப்பா சும்மா ஜஸ்ட் பேசிட்டு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆர் டென் பர்சன்ட் உங்கள் அம் பேரண்ட்ஸ்க்கு கொடுத்து பாருங்களேன். ரொம்ப தேல் பி வெரி ஹாப்பிங்க. அது வந்து அது அது அம்மா அப்பாக்கிட்டும் நான் ரெண்டு பேர்த்துக்குமே பேலன்ஸ்டாக இருக்கணும். குழந்தைங்க இந்த எங்களுக்கும் உங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் புரியுது தான்.
நீங்கள் நிறைய படிக்கிறீங்க, நிறையா உங்களுக்கு ஆ ஆல்ரெடி ஏகப்பட்ட ப்ரெஷர், இந்த டீனேஜ் ப்ரெஷர் இருக்கும். எனக்கு எல்லாமே புரியுது, absolutely I'm with you. But அதே சமயத்தில் பேரண்ட்ஸும் உங்களை கஷ்டப்பட்டு செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய அவங்க உங்களுக்குன்னு இது பண்ணுறாங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு I love you அம்மா, மதர்ஸ் டே மட்டும் இல்லாமல் அம்மா வாமா ஒரு மூவிக்கு போயிட்டு வரலாம், ஆர் அம்மா ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு வரலாம், இல்லாட்டா எங்கேயாவது வரும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வாங்களேன், உங்கள் அம்மா அப்பா முகத்தில் அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ இது என்னமோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என் குழந்தைங்களாம் பெருசாகிட்டாங்க. என் குழந்தைங்களும் ஆல்மோஸ்ட் எல்லாம் டீன் அந்த ஏஜ் எல்லாம் க்ராஸ் பண்ணி போயிட்டாங்க. இருந்தாலுமே அந்த ஸ்ட்ரகிள்ஸுங்கிறது வந்துட்டு இருக்கும், எல்லா பேரண்ட்ஸ்க்குமே வந்து here and தேர் இருக்கும். இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thanks for வாட்சிங்.